விஷயமாவும் புரிவு புண்ணிய விஷயமாவும் அது மாதிரி விஷயத்துக்கு நிறைய செலவு பண்றது கொஞ்சம் மெனக்கெடுதல்ங்கிற மாதிரி விஷயங்கள் ஐநாமீட்டர் ராகு நீடித்து கொடுக்கப் போகிறார் ஒரு மாதிரியான குழப்பத்தை கொடுக்க கூடியது ஹெல்த் இஷ்யூலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடியது மென்டலா பாத்தீங்கன்னா எதுவுமே ஒரு டெஷின் கரெக்டா எடுக்க முடியாத ஒரு விஷயமா குடுக்கிறார் சோ புதுசா யாருக்கோ கடன் குடுக்கறீங்க கடன் வாங்குறீங்க விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா லக்னாதிபதி அதிபதி ஆகிய அதாவது ராசி அதிபதி ஆகிய செவ்வாயே எட்டாம் இடத்துல பகை பெற்று இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இல்லை குரு பார்வை பெறவில்லை அப்பாக்கு உடல்நல கோளாறு ஜடனா ஏதோ பண்ணி நம்ம ரெடி பண்ணக்கூடிய அமைப்புகள் அதை பார்க்க வேண்டியது மெனக்கிட வேண்டியது ஒரு அக்கறையை கொடுக்க வேண்டியது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் பேதிக் கஷ்டாளர் அஸ்ட்ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புற சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராஜி முறையில எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கை போகாமல் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் வேதிக் அஸ்ட்ராலஜினா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒரு கர்மா வந்து எப்படி நம்மளோட வாழ்க்கையில வந்து வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்கிறது அதுக்கு ஒளித்தத்துவம் எப்படி துணை போகிறதுங்கிறது பார்க்குறோம் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்துங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக ராசிக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் கொடுக்க போகுதுங்கிறது பார்க்கும்பொழுது அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சோ தட் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து அடையும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேடிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தான் ஏன்னா குரு வந்து நீடித்து ராசியே பார்க்குறாரு நாலாம் இடத்துல வந்து சனி இருந்து பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழில் விஷயங்கள் வேலை விஷயங்கள் இடம் விஷயங்கள் அம்மா விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்து பிஸியாகவே உங்களை வச்சுட்டு இருக்கு ஆனா எல்லாத்தையும் சமாளிக்கிறக்கு குரு ராசியை பார்த்து சமாளிக்கக்கூடிய பலம் கொடுக்குது ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து குழந்தை விஷயமாகவும் பூர்வ புண்ணிய விஷயமாகவும் அது மாதிரி விஷயத்துக்கு நிறைய செலவு பண்றது கொஞ்சம் மெனக்கெடுதல்ங்கிற மாதிரி விஷயங்கள் ஐந்தாம் வீட்டு ராகு நீடித்து கொடுக்க போகிறார் கேது பதினொன்றாம் இடத்துல அப்பப்போ நல்ல லாபத்தையும் ஓரளவுக்கு வியாபாரம் தொழில் வேலையில் வந்து ஓரளவுக்கு ஒரு குரு பார்வையில் இருக்கக்கூடிய கேதுவா இருக்கிறதுனால சமாளிக்கக்கூடிய அமைப்பு ஒரு வருவாயும் வருமானத்தையும் கொடுக்கிறார் ஸோ இந்த ஆண்டு கிரகமாகிய ராகு எது குரு சனி எந்த வித மாற்றமும் இல்லை மாத கிரகம் ஆகிய அதுவும் ராசி அதிபதி ஆகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் எட்டாம் இடம்ங்கிறது என்ன உடம்பு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து செவ்வாய் வந்து அது பாவ கிரகமாக இருந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு மாதிரியான குழப்பத்தை கொடுக்கக்கூடியது ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடியது மென்டலாக பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு டிசிஷன் கரெக்டாக எடுக்க முடியாத ஒரு விஷயமாக கொடுக்குறார் அது மாதிரி ஒரு வம்பு வழக்கு ஸ்கேம் அடுத்தவங்களுடைய பணம் மூலமாக உங்கள் பணம் அங்கே வாங்கி மாட்டிட்டு பேசக்கூடிய அந்த அமைப்புலையும் ஒரு குடுக்கல் வாங்குற விஷயத்துலையும் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய இருக்குது ஸோ புதுசாக யாருக்கோ கடன் கொடுக்குறீங்க அது கடன் வாங்குறீங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா லக்னாதிபதி ஆகிய அதாவது ராசி அதிபதி ஆகிய செவ்வாயே எட்டாம் இடத்துல பகை இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லா இல்லை குரு பார்வை பெறவில்லை ஒரு மாதிரி எந்த ஒரு சுப பார்வை இல்லாமல் இருக்கிறப்போ கொஞ்சம் நீடித்து செப்டம்பர் முழுதும் பொழுது எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண விஷயங்கள் டெஷன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் உடம்பு விஷயங்களில் ஹெல்த் விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் பத்தாம் இடத்தில் சூரியன் வந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் இருப்பது வந்து தவறையிலே பத்தாம் வீட்டு அதிபதியே இருக்கிறார் பட் சனியின் பார்வை பொழுது ஒரு மிடில் ஆஃப் செப்டம்பர் மந்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது தொழில் ரீதியான டிஸ்டர்பன்ஸு அப்பாவுக்கு உடல்நல கோளாறு ஜடனாக ஏதோ பண்ணி நம்ம ரெடி பண்ணக்கூடிய அமைப்புகள் அதை பார்க்க வேண்டியது மெனக்கிட வேண்டியது ஒரு அக்கறையை கொடுக்க வேண்டியது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய சூரிய பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு மாறி குருவில் பார்வை பெறுவது தொழில் மேன்மை வருது ஸோ ரெண்டாவது மூணாவது வாரம் நாலாம் வாரத்துக்கு அப்புறம் தொழில் விஷயத்துலேயும் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ அருமையான ஒரு செகண்ட் ஆஃபாக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சூரிய பயிற்சி கொடுக்குதுங்க புதன் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாக இருந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது சில விஷயங்கள் வந்து நுணுக்கமாக செய்யக்கூடிய அமைப்புகள் மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது அந்த சனியின் முழு பார்வை பெறக்கூடிய அந்த மிடில் ஆஃப் த மந்தில் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் சுக்ரன் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மாத கடைசியில் லாஸ்ட் வீக்கில் மாறுறாரு ஒரு செப்டம்பர் பதினெட்டு பீ பரிசே மாறுறது பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு வெளிமாநிலம் கொஞ்சம் ட்ராவலிங் கொடுக்கக்கூடியது சுப செலவுகள் பண்ணக்கூடியது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்கி அப்கிரேட் பண்ணுறோம் ஒரு சின்ன வண்டியை கொடுத்து பெரிய வண்டி வாங்குகிறோம் வீட்டை கொஞ்சம் வசதிப்படுத்திக்கிறோம் இடம் ஒரு கொடுத்து இன்னொன்று வாங்குகிறோம் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தது பணம் வர எதிர்பார்த்துட்டு இருந்து இந்த மாத கடைசியில் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சுக்கர பயிற்சி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏன்னா பன்னெண்டாம் படத்துக்கு ஆட்சி பழத்தோடு வருகிறார் கொஞ்சம் கேஷ் ஃபுல்லோ இம்ப்ரூவ் ஆகும் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது விச்சகராசிக்கு வந்து செப்டம்பர் மாசம் வந்து குரு பார்வை இருக்கிறனாலையும் பத்தாம் வீட்டில் சூரியன் இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாறுவதும் சுக்கரன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு ஆட்சி பலம் பெறுவதும் இந்த மாதிரி சுப விஷயங்கள் அது மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தடை நீங்கி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு காதல் விஷயங்கள் திருமண விஷயங்கள்லாம் வந்து ஒரு கைகூடக்கூடிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்புறம் வரக்கூடிய செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் நல்லாவே வாய்ப்பு இருக்கு லாபங்கள் ஜெயிக்கக்கூடியது தொழில் அபிவிருத்தி ஒரு ப்ரோக்ரஸ் நீங்கள் இருக்கக்கூடிய கரையில் அடுத்த போகக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செகண்ட் ஹாஃப் இருக்குதுங்க ஸோ இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் வந்து ஓரளவுக்கு பலன் திற பெறக்கூடிய ஒரு மாதமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் இருக்குது குரு பார்வை வந்து எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது தொழிலில் வந்து அதிகமான ஒரு அலைச்சல் சில விஷயங்கள் சரி பண்ணுறது ஒன்று சரி பண்ணால் ஒன்னொன்று பிரச்சனை அங்க அங்கே போய் சரி பண்ண ஒன்று பண்ணுதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ அந்த அளவு மாதிரி இருக்கும் பொழுது ஒரு இந்த ஒரு மாதிரி சமாளிக்கக்கூடிய ஓரளவுக்கு நல்ல ஒரு ப்ளசன் சர்பிரைஸ் உள்ள ஒரு மாதமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் இருக்குது இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க எந்த தசாபகுதியில் இப்போ கரெண்ட்டாக நமக்கு போயிட்டு இருக்குங்கிறத பொறுத்து தான் துல்லியமான பலங்கள் தெரிய முடியும் இப்போ நாம் சொன்ன தசா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சொன்ன பலன்கள் கொஞ்சம் தூக்கலாம் நல்ல பலன்கள் தூக்கலாகவும் தசாபுக்திகள் சுமாராக இருக்கும் பொழுது கொஞ்சம் நல்ல பலன்கள் கொஞ்சம் சுமாரான அளவில் தான் வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் விபகமாக இருந்திருக்கும் நம்புகிறேன் மீண்டும் மற்றவர்களுக்கான சந்திப்போம் நன்றி வணக்கம்